நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்திய ராட்சத அணில் எனப்படும் இந்திய மலபார் அணில் ஆகும். உலகிலேயே இந்தியாவில் மட்டுமே இந்த வண்ணமயமான அணில் காணப்படுகின்றது. மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள், சாத்பூரா மலைத்தொடர் வரை இந்த அணில்கள் பரவி இருக்கின்றன. முப்பத்தி ஆறு அடி உயரம் கொண்ட உயரமான மரங்களில் மட்டுமே இவை கூடுகட்டி வாழ்கின்றன. இதனுடைய சராசரி நீளம் ஒரு அடி எட்டு அங்குலம் வரை இருக்கும். இதனுடைய சராசரி எடை ஒன்றரை கிலோவிலிருந்து இரண்டு கிலோ வரை இருக்கும். அரிதாக ஒரு சில அணில்கள் மூணு கிலோ வரை எடை கொண்டதாக இருக்கும். சிவப்பு, பழுப்பு, கருஞ்சிவப்பு, கருப்பு, வெள்ளை ஆகிய நிறங்களின் கலவையில் இந்த அணில்கள் இருப்பதை நாம் பார்க்க முடியும். பூக்கள், மரப்பட்டைகள், பழங்கள், விதைகள், பருப்புகள் உள்ளிட்டவையே இதனுடைய முக்கியமான உணவுகளாகும். மரத்திற்கு மரம் சுமார் இருபது அடி வரை தாவும் திறன் கொண்டது. இதன் எதிரிகள் ஆந்தைகள், கழுகுகள் மற்றும் சிறுத்தைகள் ஆகும். ஆபத்து எனில் மரத்தோடு மரமாக ஒட்டி கொள்ளும் தன்மை உடையது இந்த இந்திய மலபார் அணில். விதை பரவலில் ஈடுபட்டு சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்திய மலபார் அணில். மகாராஷ்டிரா மாநிலத்தின் மாநில விலங்காகவும் இந்த இந்திய ராட்சத அணில் விளங்குகிறது. திருப்பதி மலையிலிருந்து வாலு டிவிக்காக மா அமுதன். சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி. தமிழ்நாட்டோட மாநில விலங்கு எது? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.